தெலுங்கு நடிகர் நாக சைதன்யாவை காதலிக்கிறதா நடிகை samantha ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட மேரேஜ் பத்தி மீடியா கிட்ட ஏன் பேசணும் அப்படின்னு கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. சமந்தாவும் தெலுங்கு நடிகர் நாக சைதன்யாவும் காதலிச்சுட்டு வரதா டோலிவுட்டும் கோலிவுட்டும் பேசிட்டு இருக்கு. ஆனா சம்பந்தப்பட்டவங்களோ அதை ஒத்துக்கவே இல்லை. சமந்தாவை காதலிக்கிறீங்களா அப்படின்னு சைத்தன்யா கிட்ட கேட்டா பதில் சொல்ல மாட்டாரு. samantha கிட்ட அதே கேள்வியை கேட்டா அவங்களும் பதில் சொல்ல மாட்டாங்க. இந்த நிலையில தான் ஃபர்ஸ்ட் டைமா samantha தன்னோட காதலை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் நாக சைதன்யாவை காதலிக்கிறேன், எங்களோட மேரேஜ் நடக்க இன்னும் 3 மாசம் இருக்கும்போதுதான் எங்க மேரேஜை பத்தி எங்க குடும்பத்தாருக்கே அதை பத்தி தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க samantha. நாங்க மேரேஜை பத்தி யார்கிட்டயுமே பேசுறது இல்ல. இன்னும் நிறைய நேரம் இருக்கும்போது நான் ஏன் மேரேஜை பத்தி மீடியா கிட்ட பேசணும் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க samantha. எங்களுக்கு பெற்றோரோட ஆசை இருக்கு, திருமணத்தை மறைக்கிறதுக்குன்னு எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லாம இதுக்கு நடுவுல samantha புது படங்கள்ல நடிக்காம இருக்கிறதுக்கு சொன்ன காரணம் திரையுலகினரை அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு அப்படின்றது மட்டும் குறிப்பிடத்தக்கது. தனக்கு அடுத்த வருஷம் நிச்சயமா மேரேஜ் நடக்கும் அப்படின்னும் தேதியை தன்னோட தந்தையும் நடிகருமான நாகார்ஜுனா அறிவிப்பாரு அப்படின்னு நாக சைதன்யா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தெரிவிச்சிருந்தாரு. ஆனா திருமணத்தை பத்தி தெரிவிச்ச பெண் சமந்தாவா அப்படின்றத மட்டும் சொல்ல மறுத்திருக்காரு.